நான் வந்து கிராமத்திலே பிறந்து கிராமத்திலே வளர்ந்த பொண்ணு தாங்க. ஆனால் எனக்கு இந்த விவசாயம் பற்றி எனக்கு சுத்தமாகவே தெரியாது. நான் சின்ன பொண்ணாக இருக்கையில் அப்பா வந்து வயலுக்கு வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை கூட்டிகிட்டு போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு அவ்வளோவா ஞாபகம் கிடையாது. இப்போது வந்து பார்த்திங்கன்னா வாசல்லே இப்போது நம்ம கதவை திறந்தோன்னா பக்கத்துலேயே வயல், அந்த மாதிரி இடத்துல தான் நான் இருக்கேன் இப்போது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா சின்ன பிள்ளையில பார்த்தது, குட்டி பொண்ணாக இருக்கையில் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நான் நேரடியாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த சின்ன பொண்ணு ஞாபகம்லாம் எனக்கு வந்துச்சு. அதே மாதிரி தான் என் பசங்களுக்கும் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இங்கே பாரும்மா, நம்ம சாப்பிட்றது வந்து இவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம பண்ணுறாங்கன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லி பா இது பண்ணுவேன். அவங்களும் ஆச்சரியமாக பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க நானே வயலுக்கு போனதில்லைன்னா பாருங்கள், என் பசங்களும் போனது கிடையாது. ஏன்னா அவங்க பிறந்தது எல்லாமே மதுரை தான். நான் தான் கிராமத்தில் பிறந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அண்ணா வந்து உரம் போட்டுட்ருக்காங்க இல்லையா, அந்த அண்ணாட்ட தான் எல்லாமே நான் டீட்டெயிலாம் கேட்டுப்பேன். ஏன்னா எனக்கு சுத்தமாகவே தெரியாது. ஃபஸ்ட்டு வந்து விதை நெல் போட்டு அதுக்கப்புறம் அது முளைச்சி வந்ததுக்கப்புறம் பக்கத்தில் இதெல்லாம் எடுத்து நட்டு வைப்பாங்களாம். அதுக்கப்புறம் மூணு மாதம் ஆகுமா இந்த நெல் உருவாகிறதுக்கு, அந்த பயிர் ஆகிறதுக்கு. அப்போது அந்த அண்ணாட்ட நான் சொல்லியிருக்கேன், அண்ணா எங்களுக்கு கொஞ்சம் கொடுப்பீங்களா, டேரெக்டாக உங்கள்கிட்டே வாங்கிக்கலாமான்னு கேட்டிருக்கேன். தரேன்ப்பா, நீங்கள் வாங்கிக்கங்கன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு இதை பார்க்கையில ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இப்போ இவங்கெல்லாம் இல்லைன்னா நமக்கு சாப்பாடே கிடையாது இல்லையா? இவங்க இன்ட்ரெஸ்ட்டாக இப்படி பண்ணலைன்னா நமக்கு சாப்பாடே இருக்காது இல்லையா? அவங்க விவசாயம் வேணாம்னு நினச்சிட்டாங்கன்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு எங்கே போவோம்? எனக்கு இந்த மாதிரி இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. விவசாயன்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இந்த கார்டனிங் எல்லாமே பிடிக்கும். அதை விட இந்த அண்ணா, இந்த அக்கா, இந்த அம்மாலாம் உழைக்கிறது வந்து எவ்வளோ உழைச்சிட்ருக்காங்கன்னு பாருங்கள். நம்மெல்லாம் கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னா கொஞ்சம் படுத்துருவோம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம் இல்லையா? இந்த மாதிரி நேரத்துலலாம் அவங்க ரெஸ்டெல்லாம் எடுக்க முடியாதுல்ல. இவங்களோட உழைப்பை பார்க்கையில எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது, எனக்கு மோட்டிவேஷனாகவும் இருக்குங்க. நான் இப்போ டெய்லி இங்கே பார்க்கையிலலாம் நான் கடவுள்கிட்ட ஒன்றே ஒன்று தான் வேண்டிப்பேன், இவங்களோட உழைப்புக்கேற்ற ஊதியம் நல்லபடியாக கிடைக்கணும். ஏன்னா இவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. இந்த வருஷம் எந்த வருஷமும் இல்லாமல் இனிமேல் எல்லா வருஷமுமே இவங்களுக்கு நல்ல விளைச்சல் கொடுக்கணும்னு நான் எப்போவுமே கடவுளை வேண்டிக்கிறேன். உங்களுக்கு விவசாயம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.